Hi friends, நான் உங்க Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ கீழேயே அந்த சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஒரு பெல் ஐக்கான் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதை, சிறுகதை, நாவல் வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை கிளிக் பண்ணி அந்த கதையை கேட்டுக்கலாம். அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை கேட்டுட்டு பிடிச்சிருக்கும் கண்டிப்பா உடனே லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல sujatha அவர்கள் எழுதின ஒரு சிறுகதை தான் கேட்க போறோம். A suspense family story. ஓகேவா? சுஜாதாவின் துர்கா. கதையினுடைய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா துர்கா தான். ஆனா கதை முழுக்கவே ஒரு ரெண்டே ரெண்டு இடத்துல தான் அந்த துர்காங்கிற வார்த்தை வரும். இது எல்லாமே அதை சுத்தி நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட்ஸ் மாதிரி தான் அந்த கதை இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். அவருடைய ரொம்ப ஸ்பெஷல் டிக் மார்க் என்ன அப்படின்னா எதிர்பாராத ஒரு முடிவு தான். அந்த ட்விஸ்ட் தான். கதை கடைசியில வச்சிருக்கக்கூடிய ட்விஸ்ட். அந்த ஒரு வரியில வந்து கதை அப்படியே அசத்தி இருப்பாரு. கதை எங்கேயோ போயிடும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி ஸ்டோரி தான். கேட்கலாமா? sujatha அவர்கள் எழுதிய சிறுகதை துர்கா. இந்த கதை வந்து ஆனந்த விகடன் பத்திரிகையில மார்ச் ரெண்டாயிரத்தி ஆறுல வெளிவந்தது. மத்தியானம் போர்டு மீட்டிங் தொடரும் போது துர்காவின் பெரிய கரிய விழிகளின் குறுக்கீட்டால் ஆயாசம் வெளிப்படையாக தெரிந்தது. Are you alright Diwakar என்று தாராபூர்வாலா கேட்டார். I don't feel well. மற்ற ரொட்டீன் மேட்டர்களை அவரை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு தன் மேஜைக்கு வந்தார். ஒரு காகிதத்தை எடுத்து எழுதினார். எது சரி? ஒன்று கொடுத்து கொண்டே இருப்பது, இரண்டு கொள்வது, மூன்று சொல்வது என்று எழுதி கொள்வதை அடித்துவிட்டு யோசித்தார். பிறகு கொடுத்து கொண்டே இருப்பதையும் அடித்தார். காகிதத்தை கிழித்து போட்டார். கோல்ஃப் ஆட சென்று விட்டார். ஒரு அப்ரோச் ஷாட் அருமையாக வர சற்று நிதானம் அடைந்தார். வீட்டுக்கு வந்ததும் மகாலட்சுமி சூடாக காஃபி கொடுக்க மண்டை இடி குறைந்தது. லக்கியும் லோப்பாவும் அப்பா என்று காலை கட்டிக்கொள்ள இருவரையும் அணைத்து உச்சி மோந்ததும் ரூபி போட்டிக்கு தன்னை திணித்துக் கொள்ள டிவியில் அவர்களுடன் போகோ பார்க்க அழைத்த போது மிச்சமிருந்த கலக்கமும் குறைந்தது. மகாலட்சுமி ஆல் இண்டியா ரேடியோவின் ஏ கிரேட் ஆர்டிஸ்ட். வயலின் கற்றுக்கொள்ள வந்திருந்த சீனியர் மாணவிகள் சேர்ந்து வாசித்தது இன்பமாக இருந்தது. இப்படித்தான் பிசிறில்லாமல் வாசிக்கணும். Practice, practice, practice. அவள் மன்னிப்பதாக இருந்தால் இத்தாலியிலிருந்து வயலின் வாங்கி தர வேண்டும். மேஜையில் மேரி பிஸ்கட்டுகளையும் பொரியையும் தட்டில் வைத்துவிட்டு, உங்க ஃப்ரெண்டு மறுபடியும் போன் பண்ணினார். எனக்கு அவர் யாருன்னே தெரியலைங்க. சாமுவோ சோமுவோ என்று சொன்னார். கல்யாணத்துக்கு வந்திருக்கேங்கிறார். என்ன பேசணுங்கிறார். எங்கூட என்ன பேச இருக்கு? முன்ன பின்ன தெரியாதவருக்கு.
என்ன சொன்னா? தனியா பேசணுமா, சும்மா வந்து என்னையும் குழந்தைகளையும் பார்க்கணுமா. உங்க வீட்டுக்காரர் கூட சின்ன வயசுல நிறைய விளையாடி இருக்கேன்னு சொன்னார். கிரிக்கெட்ட சொல்றான். ரொம்ப பணிவோட அக்கறையா விசாரிச்சார். என் கன்னத்துல குழி விழுறது கூட ஞாபகம் வச்சுட்டு இருக்கார். அவரை ஒரு நாள் கூப்பிட்டு டின்னர் கொடுக்கலாமே. தன்னை பத்தி நிறைய சொன்னார். உங்க பால்ய சிநேகிதா யாரும் உங்களை பார்க்க வர்றதில்லையே, ஏன்? அவங்கிட்ட ஜாஸ்தி வச்சுக்காதே மகா. ஏங்க? கோபத்துடன் ஜாஸ்தி வச்சுக்காதேன்னு சொன்னா என்று அதட்டினார். அவள் முகம் சுருங்கியது. தெரியறது, என்ன விசாரிச்சது உங்களுக்கு பிடிக்கல. அது இல்லம்மா, அது வேற காரணம். உங்களுக்கு எப்பவும் உங்களை பத்தி ஒசத்தியா பேசினாதானே பிடிக்கும். கவனிச்சிருக்கேன் நானும். சேச்சா, அப்படி இல்ல மகா. லோப்பா கழுத்தை கட்டிக்கொண்டு அம்மா கூட சண்டை போடாதேப்பா என்றது. சந்தர்ப்பம் சரியில்லை. ராத்திரி சொல்லிவிடலாம், இல்லை என்றால் ஒரு கடிதமாக எழுதிவிடலாம். தெலுங்குல எழுதியிருக்கு சார். தெரியும். என்ன எழுதியிருக்கு படி. ஸ்ரீமான் வித்யாசாகர் கார்கி துர்பாகியவதி துர்கா நமஸ்காரம் அண்டி. யாரோ ஆந்திராவுல எம்ப்ளாயி கிரீவன்ஸ் லெட்டர் மாதிரி தெரியுது சார். பர்சனல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிடுறேன் சார். வேண்டாம், வச்சுட்டு போ, நான் விசாரிச்சுக்கிறேன். ராத்திரி கேஷியர் போன் செய்தார். மத்தியானம் வந்தாரே சோமுன்னு ஒருத்தர், அவருக்கு கொடுத்த செக்கு கேஷ் ஆகல சார். ஏன்? பேங்க் சனிக்கிழமை அரை நாள் க்ளோஸ் ஆகியிருந்தது. அவர் போன் பண்ணினா திங்கட்கிழமை காலையில போனா கிடைக்கும்னு சொல்லுங்க. அப்போது வாசல் மணி அடித்தது. யாரோ சோமசுந்தரமா அவசரமா எஜமான பார்க்கணுங்கிறார் என்றான் காவல்காரன். ஐயா வீட்டுல இல்லைன்னு சொல்லிடு என்றார் அவர். அதற்கு தேவையின்றி சோமு உள்ளே வந்திருந்தான். என்னப்பா உள்ள இருந்துட்டே இல்லைங்கிற, பெரிய மனுஷனாயிட்டல்ல. யோ, உன்னை யார் உள்ள வர சொன்னது என்று அவனை காவல்காரன் வேகமாக தள்ள, ஜோசப் நீ போ, வா சோமு உட்கார். நான் உட்கார வரல, நீ கொடுத்த செக்கு போடுறதுக்குள்ள பேங்க் க்ளோஸ் ஆயிடுத்து. அந்த கேஷியர் ராஸ்கல் சொல்ல வேண்டாமோ? ஆமா, இந்த நாய் கடிக்குமா? திங்கட்கிழமை காலையில போட்டுக்க. எனக்கு இன்னைக்கே பணம் வேணுமேப்பா. வீட்டுல இருந்தா கொடுத்துறேன். சௌக்கியமாமா? நான் தான் போன் பண்ணுனேன். சோமு உங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு. மகாலட்சுமி வாங்க என்று முகம் மலர்ந்தாள். உட்காருங்க. உட்கார வரலம்மா, அவசரமா மெயில புடிச்சு பெங்களூர் போகணும். என்னப்பா திவா, வெயிட் பண்ணட்டுமா? சுற்றும் முற்றும் பார்த்தான். பேலஸ்ரா, இந்த வீடே மூணு சி இருக்குமே, அதுவும் கிரேன்வேஸ் ரோட்ல. மகாலட்சுமியை ஏற இறங்க பார்த்தான். அப்படியே அன்று கண்ட மேனிக்கு அழிவில்லாம இருக்க. இவன்தான் டொங்கு விழுந்துட்டான். டயபெட்டிஸ் உண்டா?
எல்லாம் உண்டு, டயபெட்டிஸ், ஹார்ட் ப்ராப்ளம் என்றாள் மகா திவாகரின் கோப பார்வையை கவனிக்காமல். நினைச்ச பேசுறப்ப மூச்சு வாங்குறதுலயே தெரியறது. மகாலட்சுமி, சோமுக்கு காஃபி கொண்டு வா. உட்காருமா, காஃபிக்கு ஒன்றும் அவசரம் இல்ல. ராத்திரி பத்தரைக்கு தான் ரயில், சாப்பிட்டுட்டே போறேன். ஒரு அர்ஜென்ட் மேட்டரை செட்டில் பண்ணிட்டு சாவகாசமா பேசலாம். ஆமா, குழந்தைங்க எங்க? பாட்டு கிளாஸ் போயிருக்கா. லட்சுமி என்று ஒரு பார்வை பார்த்தார். அந்த பார்வையின் அர்த்தம் அவளுக்கு நன்றாகவே தெரியும். அவள் உள்ளே சென்றதும், வீட்டுக்கு வந்து ஏன் இம்சை பண்ற? நான் என்னப்பா பண்றேன்? எனக்கு உண்டான பணத்தை கொடுத்துரு, போயிடுறேன். உண்டான பணமா? என்ன கதையா இருக்கு? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனாலதான் வந்தேன். வீட்டுல அவ்வளவு பணம் வச்சுக்கிறது இல்லப்பா. That's your problem. இது என்னோட ப்ராப்ளம். ராத்திரி போறதுக்குள்ள ஐம்பதாயிரம் வேணும், முக்கியமான செலவு இருக்கு. குதிரை ரேஸ் தானே, கண்டுபிடிச்சிட்டியே. பாருப்பா, உன்னோட இல்லற அமைதியை குலைக்கிறது என்னோட நோக்கம் இல்ல. பணத்தை கொடு, பயத்தை விடு, நான் போயிடுறேன். சரி, எட்டு மணிக்கு வா. ஏம்பா, நீ கேட்டா மூடியிருந்த பேங்கை திறந்து கொடுப்பாங்களே. Credit card, debit card, A T M, எத்தனை வசதி இருக்கு. நீ போப்பா, எட்டு மணிக்கு வா, ஏற்பாடு செய்யறேன். உன்னையெல்லாம் நடு கூடத்துல வச்சு குளிப்பாட்ட வேண்டியிருக்கு பாரு, விதி. பொண்டாட்டி கிட்ட சொல்லிடு, தப்பா நினைச்சுக்க போறா. சாவகாசமா சாப்பிட வரேன். Very good lady, very cultured. அவன் போனதும் திவாகர் போனை எடுத்து கேஷியரை கூப்பிட்டு, சங்கர்ராமன், உடனே ஐம்பதாயிரம் புரட்டி வீட்டுக்கு கொண்டு வாங்க, அந்த ஆளு தொந்தரவு செய்யறான். உங்க ஏடிஎம் லிமிட் என்ன? பதினைஞ்சாயிரம். என்னோட கார்டையும் ஒய்ஃப் கார்டையும் வாங்கிட்டு போங்க. Don't worry sir, கொண்டு வந்துடுறேன் sir. Is there any problem with the person? அப்புறமா சொல்றேன். கமிஷனருக்கு போன் பண்ணணுமா சார்? வேண்டாம், இது பிரைவேட் மேட்டர். மகாலட்சுமி அருகே நின்று கொண்டிருப்பதை கவனித்து திடுக்கிட்டார். எங்கே அவர்? அழகான கோப்பையில் காஃபியும் முறுக்கு தட்டை சாமான்களும் கொண்டு வந்திருந்தாள். போயிட்டான், எட்டு மணிக்கு வருவான். சாப்பிட வருவாரா? வரலாம். ஆமா, ஐம்பதாயிரம் யாருக்கு? யாரா இருந்தா உனக்கு என்ன? அவள் முகம் சுருங்கியது. சரி, சொல்ல வேண்டாம். அவன் ஏதோ பணம் உடையினா, பாலிய சிநேகிதன், டாக்டருக்கு கல்யாணம்னு சொன்னான். என்கிட்ட பேசுறப்ப கல்யாணம் ஆகலேனாரே. டாக்டருக்கோ தங்கைக்கோ சரியா ஞாபகம் இல்ல. ஐம்பதாயிரம் கேட்டான். உங்களுக்கு பொய் சொல்ல வரல, என்கிட்ட நாற்பதாயிரம் இருக்கு. சமன்லால்ல நகை வாங்க எடுத்து வச்சிருந்த. மகாலட்சுமி அவர் அருகில் உட்கார்ந்து தோளை அமுக்கி கொடுத்தாள். முகத்தை திருப்பி, என்னவோ மறைக்கிறீங்க, கண்ணுக்கு கண் பார்த்து பேச மாட்டேங்கிறீங்க, ஏதாவது ப்ராப்ளமாங்க?
அவளது அப்பழுக்கற்ற தெளிவான முகத்தை நோக்கும்போது அவரது தயக்கங்கள் எல்லாம் கழன்று கொண்டு விட்டன. மகாலட்சுமியிடம் சொல்லிவிட தீர்மானித்த பின் திவாகருக்கு மனசு சட்டென்று லேசானது. குழந்தைங்க வந்தாச்சா? ஆச்சுங்க. பைத்தியக்கார டிவிய அணைச்சிட்டு வா, முதல்ல உங்ககிட்ட மனசு விட்டு கொஞ்சம் பேசணும். ஆம், இதுதான் நேரம். பிளாக்மெயில் செய்பவனுக்கு எதற்காக பயப்பட வேண்டும்? பயம் எப்போது விலகும்? உண்மை வெளிப்படும் போது. அதன் அதிகபட்ச விளைவு என்ன என்பது தெரிந்துவிட்டால் பயம் விலகிவிடும். மனைவியிடம் சொல்லிவிடுவதில் இடைக்கால சச்சரவுகள் இருக்கலாம். மனைவியிடம் சொல்லிவிடுவதில் இடைக்கால சச்சரவுகள் இருந்தாலும் இது ஒரு சர்ஜரி போலத்தான். வெட்டப்படுவது விரல் வரையா முழங்கை வரையா தெளிவாகிவிடும். பயப்படாதே, சொல், சொல்லிவிடு. மகா, இந்த சோமசுந்தர் இருக்கானே, என்னுடைய பால்ய சிநேகிதன். காலையில எதிர்பாராம வந்தான். மாசேர்லாவுல துர்கான்னு ஒரு பொண்ணை சந்திச்சானா. சரிதான், புரிஞ்சு போச்சு. பொம்மை நாட்டி சமாச்சாரத்துல மாட்டின்னு இருக்கார். அட, இப்படி ஒரு கோணம் உள்ளதா? அப்போது டெலிபோன் ஒலித்தது. நான் ஆரியபுரம் எஸ்ஐ முத்துக்குமார் பேசுறேங்க. ஐயா, கொஞ்சம் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு வர்றீங்களா? சோமசுந்தரன் ஒருத்தர் சட்டை பையில உங்க அட்ரஸ் போன் நம்பர் இருந்துச்சு. என்னாச்சு சார்? நீங்க வாங்க, ஆல் ஆக்சிடென்ட்ல ஸ்பாட் டெட். உள்ளத்தில் வெள்ளம் போல இன்ப பிரவாகம் பரவியது. மகாலட்சுமி அவரை பார்த்து கொண்டே இருந்தாள். என்ன கேட்ட? உங்க ஃப்ரெண்டு ஏதாவது பொம்பளை விவகாரத்துல மாட்டின்னு இருக்காரா? அதுக்காக தான் பணம் கேட்கிறாரா? ஆமா. திவாகர், உனக்கு குருட்டு அதிர்ஷ்டண்டா. எந்த சிக்கலாக இருந்தாலும் திடீரென்று இப்படி ஒரு எதிர்பாராத திருப்பம் வந்து காப்பாத்திரும். டான்சானியா டீல்ல, விப்ரோ டேக் ஓவர்ல, வைத்தியநாதன் கோர்ட்டு கேஸ்ல, பிரிஃபரன்ஷியல் ஷேர்கள்ல, இப்ப மாஷேர்லா துர்கா. உன்னோட கை எவ்வளவு சாஃப்டா இருக்கு, எங்க தொட்டாலும் சாஃப்டா இருக்கே, எப்படி தெரியலே தண்டி. என் நண்பன் சோமுவுக்கு ஏதோ ஆக்சிடென்டாம், ஆஸ்பத்திரிக்கு கூப்பிடுறாங்க, போய் பார்த்தாதான் தெரியும், ராத்திரி வந்து சொல்றேன் என்று டிரைவரை அழைத்து கொண்டு புறப்பட்டார் அவர். அப்ப பணம் வேண்டாமா? வேணாம், தேவையில்லை. காரில் செல்லும் போது எஜமான் தனக்குள் சிரிப்பதை டிரைவர் கவனித்தான். ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் சோமசுந்தரத்தை காரிடாரில் சக்கர படுக்கையில் வைத்து உடல் போர்த்தி இருந்தது. இன்ஸ்பெக்டர் அந்த இரவு நேரத்திலும் அப்போதுதான் குளித்தது போல தோன்றினார். நல்ல வெளிச்சம் இருந்தது. மீசை மிடுக்காக இருந்தது. திவாகர் யார் என்று இதற்குள் தெரிந்திருக்க வேண்டும். விரைப்பாக சல்யூட் அடித்தார். இறந்தவனை திறந்து காட்டினார். வாய் பாதி திறந்து ஏதோ சொல்ல வந்து பாதி வார்த்தையில் உறைந்திருந்தது.
ஆட்டோ ரிக்ஷா திருப்பி இருக்காங்க. தண்ணி லாரி மோதி மூணு தடவை உருண்டு டிரைவர் பொழைச்சிட்டாரு. இந்த ஆளு ஸ்பாட் டெட் ஆயிட்டார். இவர் வீட்டு விலாசம் இருக்குங்களா? இருக்கு, என்னோட கேஷியர் கிட்ட கொடுக்க சொல்றேன். உங்க நண்பரா? ஆமா, சின்ன வயசுல இருந்து நண்பன். பெங்களூருக்கு டிக்கெட் வச்சிருந்தார். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி மத்தியானத்துக்குள்ள ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவோம் பாடிய. சங்கர்ராமன் வந்து விட்டார். சுற்றுப்பட்ட சிப்பந்திகளை போலீஸ்காரர்கள் எல்லாம் விழித்து ஏற்பாடுகள் பேசினார். அவர் அருகில் வந்து நின்று, எவ்ரி திங் அரேஞ்சு சார், நீங்க வீட்டுக்கு போலாம். இவன் வீட்டு அட்ரஸ் இருக்குல்ல, காரியங்களை நல்லபடியா செஞ்சு அவன் ஃபேமிலிக்கு செலவுக்கு பணம் கொடுத்து யாருக்காவது கம்பெனில வேலை போட்டு கொடுக்கணும்னா கொடுங்க என்றான் திவாகர். எல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க வீட்டுக்கு போங்க. Everything is over. இவன் எதுக்காக பணம் கேட்டான் தெரியுமா சங்கர்ராமன்? எனக்கு அந்த விவரம் வேண்டாம் சார். பெசன்ட் நகர் கிரிமட்டோரியம் பூங்கா போல பசுமையான செடி கொடிகளுடன் சுத்தமாக இருந்தது. சோமு கருப்பு வண்டியில் வந்து மூன்றாவது சடலமாக காத்திருந்த போது திவாகர் மெர்சிடஸ் வண்டியில் மகாலட்சுமியுடன் வந்து இறங்கினார். இன்னும் அரை மணியாவது ஆகும் சார், ரெண்டு பாடி காத்திருக்கு என்றார் சங்கர்ராமன். பரவாயில்ல, ஃபேமிலிய அதுக்குள்ள சந்திச்சிருங்க. மௌனமாக அழுது கொண்டிருந்த உறவினர்களிடம் சென்று வெயில் கண்ணாடியை கழற்றிவிட்டு நாசூக்காக ஆறுதல் சொன்னார். சின்ன வயசுல சோமுவும் நானும் நிறைய கிரிக்கெட் ஆடி இருக்கோம். நாங்க மூணு பேரு பிரதர்ஸ், ஒரு சிஸ்டர். இவன் கல்யாணமே பண்ணிக்கல. மகாலட்சுமி அந்த பெண்மணியின் கையை பற்றி கொண்டாள். ஐயோ, சோமு போனப்புறம் எல்லோரும் வர்றீங்களே, அவன் உசுரோடு இருக்கிறப்ப இவ்வளவு பெரிய மனுஷனை சந்திக்காம போயிட்டமே. மனசை தேத்திக்கங்கம்மா. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா பிஆர்ஓ கிட்ட சொல்லுங்கம்மா. என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். மகா, போலாமா? மேடை மேல் கியூவில் காத்திருந்த சோமுவின் சடலம் உள்ளே செலுத்தப்பட்டு மெல்ல ஆரஞ்சு நிற பிளம்புக்குள் நுழைந்தது. சோமுவுடன் எல்லாம் எரிந்து வெந்து தணிந்தன. வெரி கிளீன் சார், பதினஞ்சு நிமிஷத்துல எல்லாம் ஓவர் என்றார் சங்கரராமன். திவாகர் காரை நோக்கி நடந்தார். நீங்க தான் திவாகர் சாரா? திடுக்கிட்டு திரும்பினார் திவாகர். ஒரு நிமிஷம் பேதலித்து போனார். சோமசுந்தரம் சாகவில்லையா என்ன? அப்படியே அச்சு அசல் அவனை போன்ற உருவத்தில் அதே குரலில், என் பேரு கல்யாண சுந்தரம், சோமுவோட தம்பி. அப்படியா? ஆமா, நீங்க என்ன பண்றீங்க? Cable T V, marriage catering contract, S T D booth. கொட்டிவாக்கத்துல நாங்க மூணு பேர் பிரதர்ஸ். சோமு கல்யாணம் பண்ணிக்கல, ஆனா நல்ல ஆத்மா. அக்கா குழந்தைகளை எடுத்து வளர்த்தான். ஊர் ஊரா அலைவான், பெங்களூரு மாசேலான்னு. கொஞ்சம் ரேஸ் பைத்தியம், செலவாளி. இப்படி அல்பாயுசுல போவான்னு யாரும் எதிர்பார்க்கலைங்க. விதி யார விட்டது? சரி வரோம். காரின் கண்ணாடி பெருமூச்சு விட்டு மூடுவதற்குள் முன் இடைவெளியில் முகத்தை நுழைத்து பேசினார்.
ஒரு நிமிஷம் சார், சோமு உங்களை பத்தி என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கான். sujatha அவர்கள் எழுதிய துர்கா சிறுகதை முற்றும். ஸோ இந்த கடைசி வரியில இருந்த அந்த ட்விஸ்ட்டை புரிஞ்சிருப்பீங்க. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் கோடு காமிச்சிருக்காரு. திவாகர் என்ன பண்ணியிருக்காரு, அதே நேரத்துல வந்து சோமு ஏன் அவரை பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்கினாருன்னு எல்லாமே சித்யா sujatha அவர்கள் வந்து எப்பவுமே ஒரு வார்த்தை சொல்லுவாரு. முடிவு ஏதாவது யாருக்காவது புரியலங்கிற மாதிரி வாசகர்கள் கேட்டா இந்த முடிவு என்னங்கிறத நான் ஒரு விளக்கமா சொன்னா அது ஒரு நல்ல கதை இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி. அதனால அதே மாதிரி இந்த கதை இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கே புரிஞ்சுக்கோங்க. அது எந்த வகையில் உங்களுக்கு புரியுதோ அதுதான் கதையினுடைய முடிவு. ஓகேவா? Thank you very much. இன்னொரு வீடியோல இன்னொரு கதையில பார்க்கலாம். Thank you.